வணக்கம் மக்களே. இன்று நாம் பார்க்க இருப்பது தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றான 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சோழர்களின் சிற்பக் கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம் பற்றி. 1010 ஆண்டுகளுக்கு முன்பாக தஞ்சையில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அதன் பிறகு கால் நூற்றாண்டுக்கு பின்னர் அவரது மகன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார். கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ராஜேந்திர மன்னனின் வெற்றிக்களிப்பை பறைசாற்றும் விதமாக கட்டப்பட்டது. கோயில் அஸ்திவாரம் போட்ட பிறகு கோவிலின் உயரத்தை அனுமானித்தனர். அப்போது கோவில் கட்டப்பட்ட பிறகு தஞ்சையில் உள்ள பெரிய கோயிலின் உயரத்தை இந்த கோவிலின் உயரம் தாண்டும் என்பதால் ராஜேந்திர சோழன் வேண்டும் என்றே கோவிலின் உயரத்தை குறைத்தார் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் இங்கு தான் உள்ளது. தஞ்சை பெரிய கோயில் லிங்கம் 12.5 அடி உயரமும் 55 அடி சுற்றளவும் கொண்டது. கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் லிங்கம் 13.5 அடி உயரமும் 60 அடி சுற்றளவும் கொண்டது. இங்குள்ள நந்தியும் தஞ்சாவூரை விட பெரியது. தஞ்சாவூரில் உள்ள நந்தி ஒரே கல்லால் செய்யப்பட்டு உயரமான மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்ந்துள்ளது. தஞ்சாவூரில் மூலஸ்தானத்திலிருந்து 100 மீட்டர் இடைவெளியில் நந்தி உள்ளது. இங்கு 200 மீட்டர் இடைவெளியில் உள்ளது. தினமும் பகலில் இந்த நந்தியின் மீது சூரிய ஒளிபட்டு அந்த ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது மிகவும் சிறப்பு. மூலஸ்தானத்தில் உள்ள விளக்குகளை அணைத்துவிட்டு இருட்டில் லிங்கத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமாக இந்த ஒளி தெரியும் வகையில் வடிவமைத்துள்ளனர் நம் சிற்ப வல்லுநர்கள். இங்குள்ள நவக்கிரகம் மற்ற கோவில்களைப் போல் இல்லாமல் ஒரே கல்லில் தாமரைப்பூ வடிவில் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. சூரியனுக்குரிய யந்திர வடிவில் 8 கிரகங்கள் சுற்றிலும் அமைக்கப்பட்டு 7 குதிரைகள் பூட்டிய தேரில் மேற்கு நோக்கி சூரியன் அமர்ந்துள்ளார். தேரை அருணன் சாரதியாக இருந்து ஓட்டுகிறான். தேரிலுள்ள 10 கடையாணிகளும் கந்தர்வர்கள் என கூறப்படுகிறது. நவக்கிரகங்கள் இந்த உலகை சுற்றி வருகின்றன. எனவே அதை யாரும் சுற்றக்கூடாது என்பதன் அடிப்படையில் இங்கு நவக்கிரகங்களை சுற்ற முடியாத படி மண்டப அமைப்பு உள்ளது. இங்குள்ள துர்கை மிகவும் சக்தி வாய்ந்தவள். இவள் ராஜேந்திர சோழனின் குல தெய்வம். 9 வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் 20 திருக்கரங்களுடன் மகிஷாசூரனை வதம் செய்த கோலத்தில் அருளுகிறாள். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம். இவளை மங்கள சண்டி என்று அழைக்கிறார்கள். திருமணபாக்கியம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, பணியிட மாற்றம் ஆகியவற்றுக்காக இவளை வணங்குகின்றனர். பதவி உயர்வுக்காகவும் பணியிட மாற்றத்திற்காகவும் அர்ச்சனை நடக்கிறது. ராஜேந்திர சோழன் கோவிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின் தான் சிவனை வணங்குவான். இதன் அடையாளமாக இன்றும் கூட ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்னர் தான் சிவனை தரிசிக்க செல்கின்றனர். இவளுக்கு கோவிலின் இடது பக்கம் தனி சன்னதி உள்ளது.
இங்குள்ள கோபுரம் சோழர் கட்டடக் கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. தஞ்சாவூரைப் போலவே இங்கும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த பின் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. 216 அடி உயரமுள்ள தஞ்சாவூர் கோபுரம் கீழிருந்து மேல் ஒரே சீராக கட்டப்பட்டிருக்கும். ஆனால் 180 அடி உயரம் 100 அடி அகலமுள்ள இக்கோவில் கோபுரம் கீழிருந்து 100 அடி உயரம் வரை அகலமாகவும் அதன் பின் 80 அடி உயரம் குறுகலாகவும் கட்டப்பட்டுள்ளது. கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது. தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு அடுத்தபடியாக இக்கோவில் விமானம்தான் தமிழகத்தில் பெரிய விமானம் ஆகும். சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் அந்த நீரினை கோவிலுக்குள்ளேயே ஒரு கிணறு தோண்டி அபிஷேக நீர் அதில் ஊற்றுமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் மேல்பகுதியில் ராஜ ராஜேந்திரனின் சிம்மாசனமான சிங்கத்தின் சிலையை உருவாக்கினான். சிவனை தரிசனம் பெற கோவிலுக்கு வரும் போதெல்லாம் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்துக் கொண்டே தரிசனத்திற்கு செல்வார் மன்னர். முதலாம் ராஜராஜன் காலத்திலிருந்து சோழர்களுக்கு கட்டுப்பட்டிருந்த பாண்டியர்கள் கிபி 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் எதிராயினர். அப்போது சோழ மன்னர்கள் பலமுறை பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து மதுரையை அழித்தனர். இதனால் மனங்குமுறிய பாண்டியர்கள் சோழர்களை பழிவாங்க காத்திருந்தனர். மூன்றாம் குலோத்துங்கன் இறந்த பின்பு பாண்டியர் சோழ நாட்டின் மீது படையெடுத்து தங்கள் வஞ்சத்தை தீர்த்து கொண்டனர். முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன் சோழநாட்டை வென்று தன் பேரரசுடன் இணைத்து கொண்டான். அக்காலத்தில்தான் கங்கை கொண்ட சோழபுரம் பெருத்த அழிவை சந்தித்திருக்க வேண்டும். மாளிகைகள் தரைமட்டமாக்கப்பட்டன. சோழர்குலம் கிபி 1279 இல் முடியவே அரண்மனைகள் உட்பட நகரில் இடிந்த கட்டிடங்களின் செங்கற்களை ஊர்மக்கள் எடுத்து பயன்படுத்தத் தொடங்கிவிட்டனர். மேலும் சென்ற நூற்றாண்டில் மற்றொரு நிகழ்ச்சி ஏற்பட்டது. அதாவது லோயர் அணைக்கட்டில் கொள்ளிடத்திற்கு பாலம் கட்டியபொழுது அரசாங்க அதிகாரிகள் கருங்கல்லால் பாலம் கட்டினால் வலுவாக அமையுமெனக் கருதி அருகே கருங்கல் கிடைக்காத நிலையில் கங்கை கொண்ட சோழபுரக் கோயிலில் இடிந்து கிடந்த கற்களை எடுத்துச் சென்றதுடன் குறையாக நின்ற கோவில் மதிலையும் இடித்துக் கற்களை எடுத்தனர். ஊர் மக்கள் அதனை எதிர்த்ததும் வேறு செங்கல் மதிலை கட்டித் தருவதாக அதிகாரிகள் வாக்களித்தனர். ஆனால் பிறகு எதுவும் நிகழவில்லை. கோயிலிலிருந்து அகற்றப்பட்ட கருங்கற்களில் பல கல்வெட்டுக்கள் இருந்துள்ளன. அவையாவும் இவ்வாறு அழிந்துவிட்டன. கோயிலில் எஞ்சி உள்ள கல்வெட்டுக்கள் சிலவே. அவற்றிலும் சில மிகவும் சிதைந்துள்ளன. கங்கை கொண்ட சோழனின் கல்வெட்டு ஒன்று கூட அங்கு தற்பொழுது காண்பதற்கில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் ஏதோ ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் சாதாரணமாக உருவாக்கப்பட்டது அல்ல. அந்த கோவில் தற்போதைய பொறியாளர்களே வியக்கும் வண்ணம் அரிய பல தொழில்நுட்பங்களுடன் கட்டப்பட்டு இருக்கிறது. மேலோட்டமாக கோவிலை பார்க்கும்போது புலப்படாத அந்த ஆச்சரிய தொழில்நுட்பங்களும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கட்டடக்கலை நிபுணர்களின் வியத்தகு ஆற்றலும் கோவில் கட்டுமானத்திற்குள் அடங்கிக் கிடக்கின்றன. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள டைம் டு Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.